சனி வந்து பத்தாம் வீடு கர்மஸ்தானத்தை பார்க்கறாங்க அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கணும். தொழில், கர்மஸ்தானம், பார்ட்னர்ஷிப்பு, வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியது, பிசினஸ் தொடங்கக்கூடிய விஷயங்களை சனி பார்வை செய்யறதுனால புது தொழில்கள் அமையும். இடம் விட்டு இடம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ராகு மற்றும் கேது பகவான், இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் எனக்கு நன்மையை செய்யுமா, அவங்களாவது நல்ல இடத்துல இருக்காங்களா, முன்னேற்றம் அடையக்கூடிய இடத்துல இருக்காங்களான்னா, குரு இருக்கும் இடத்தை விட பார்வைக்கு மிக அதிக சிறப்புகள். தொழில் அபிவிருத்தி ஏற்படும், பார்ட்னர்ஷிப் மேலோங்கும், குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும், வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், பணம் மேலோங்கும். எப்ப நடக்கும்? ஐந்து முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சலன வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா எனும் ஓதுவோன் முன். காற்று புகாத இடத்தில் கூட என் அப்பன் கந்தன் புகருவான் என்பது சாஸ்திர விதிகளில் கூறப்பட்டுள்ளது. ரைட். அதாவது பத்து வருஷத்துக்கு ட்ரெண்டிங்ல இருக்கிற ஒரு ராசி அப்படின்னா அது விருச்சிக ராசி தான். இந்த விருச்சிக ராசிக்காரங்க மட்டும் யூடியூப்ல தேடுதல்கள், உருட்டுருவனா, கல்யாணம் ஆகுமா, குழந்தை கிடைச்சிருமா, வேலையில முன்னேற்றம் அடையுமா, நேர்மையாவே வாழ்ந்துட்டேன், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டே இருந்துட்டேன், ஒன்றும் நடக்க மாட்டேது, ப்ரொமோஷன் நான் சொல்லி பத்து பேருக்கு கிடைச்சிருது ஐடியா, எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்க மாட்டேது, உருப்படவே முடியல. முக்கியமா செவ்வாய் நட்சத்திரமா இருக்கிறதுனால குழந்தை வர முடியல, பிசிஓடி கம்ப்ளைண்ட், நிம்மதியே இல்லை, பரம்பரை சாபம் வேற, இதுல ஏழரை சனி வேற. இந்த ஏழரை சனி முடிஞ்சாலும் நிம்மதி இல்லை. என்னதாங்க சொல்ல வரீங்க? இந்த வருஷமா நல்லா இருக்குமா? போன வருஷம் போட்டீங்க வீடியோ, அதுலயும் ஒன்றும் இல்லை. இந்த வருஷம் வீடியோ பார்க்க வந்திருக்கோம், இதுலயாவது எதையாவது சொல்ல போறீங்களா? நீங்க ஏதாவது ஸ்பெஷலா சொல்ல போறீங்களா? நல்லதையாவது சொல்லுவீங்களா அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கீங்க. விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னக்கார அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குன்ற விஷயத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது மூணு விதமா பிரிக்கிறோம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. இந்த மூணு காம்பினேஷனும் உங்களுடைய லைஃப்ல என்ன மாதிரியான மேஜிக் பண்ண போகுதுன்றது தான் இந்த வீடியோ தொகுப்பாகவே இருக்கும். டெஃபினட்டா உங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஒரு உங்களை கை கொடுத்து தூக்குற ஒரு வீடியோ பதிவா நிச்சயமான முறையில் இருக்கும். அது போக என்ன செஞ்சா வாழ்க்கையில நீங்க முன்னேற முடியுன்ற விஷயமும் கோவில் எளிய பரிகாரமும் நான் டெஃபினட்டா அப்டேட் பண்றேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த சனி இந்த லக்னத்துக்கு எப்பவுமே நன்மை செய்கிற ஆளே கிடையாது. செவ்வாய் நெருப்புக்காரகன். செவ்வாய், ஏன்னா செவ்வாய் முருகனோட ஆதிக்கத்துல பிறந்தவங்க நீங்க. போர் வீரர்கள், ஹோட்டல் பிசினஸ் பண்றவங்க, மெட்டல் பிசினஸ் பண்றவங்க, அதுக்கப்புறம் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்க, ஏர்ஃபோர்ஸ்ல இருக்கிறவங்க, நீதிபதி, நீதித்துறை, போலீஸ், இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் ஃபுல்லா நீங்க தான் இருக்கீங்க. இது எல்லாமே கர்மா சம்பந்தமான ஒரு சில டிபார்ட்மெண்ட் இருக்கிறதுனால ஆல்ரெடி உங்களுக்கு வந்து கால புருஷனுக்கு எட்டாவது வீடா வர்றதுனால பொதுவாகவே நீங்க எட்டாம் வீடுன்றது மறைவு, எட்டாம் வீடுன்றது ரகசியங்களை சொல்றது, ஆயுள் ஸ்தானம், புதையலை குடிக்கக்கூடியது. இந்த எட்டாம் வீடா இருக்கிறதுனால என்ன தெரியுமா, தசாபுத்தி உங்க ஜாதகத்துல நல்லா ஓடலேன்னு வைங்க, எந்த காலத்துலயும் உருப்படவே முடியாது. அப்ப அந்த லக்குன்ற விஷயத்தை ஆக்டிவேட் பண்ணா மட்டும்தான் உங்க வாழ்க்கையில மேல வர முடியும். பரம்பரை தோஷத்தை ஆக்டிவேட் பண்ணா மட்டும்தான் உங்க வாழ்க்கையில மேல வர முடியுன்றது தான் அந்த வீடியோ பதிவு. இந்த சனி பகவான் என்ன செய்யறாரு? உங்க ஜாதகத்துல ஏழரை சனி இப்பதான் முடிஞ்சிச்சு, அதுலயுமே நிம்மதியா ஒண்ணும் நடக்கல. முடிஞ்சு போகும்போது எதையாவது ஒண்ணு கொடுப்பாருன்னு பார்த்தா புடுங்கிட்டு போனதான் மிச்சம். இந்த சனி பகவான் இருக்கும் இடத்தை விட பார்வைக்கு அதிகமான கெடுபலன்களை செய்வார். உங்களோட ஜாதகத்தில் ராசி மற்றும் லக்னத்தில் இருந்து நாலாம் வீட்டுல சனி பகவான் இருக்கார். நாலாம் வீடு சுகஸ்தானம், தாயார் வீடு, மனை வாசல், சொத்து, பேங்க் பேலன்ஸ். நாலாம் இடத்துல சனி இருக்கிறதுனால என்ன பிரச்சனை? நான் சொன்ன அத்தனையிலையும் பிரச்சனை வரும். வீடு, மனை வாசல், சொத்து, பேங்க் பேலன்ஸ் அம்மாவுக்கு முடியாம போகும். பெண்களா இருந்தா பிசிஓடி கம்ப்ளைண்ட், குழந்தை பாக்கியத்துல பிரச்சனை வரும். சரி, நாலாம் வீட்டுல இருந்து எந்த வீடை பார்க்கிறாரு? ஆறாம் வீடு ருண ரோக சத்துருஸ்தானம், எதிரிகளை வீழ்த்தக்கூடிய ஸ்தானம். அப்ப ஆறாம் வீடு ருண ரோக சத்துருஸ்தானத்தை அவரை பார்க்கறதுனால, பார்வை செய்யறதுனால என்ன நடக்கும்? எதிரிகளை வீழ்த்துவீங்க. நோய்வாய் பட்டிருந்தா யாராவது இருக்கீங்க அப்படின்னா, தீர்க்க முடியாத நோயா இருக்கு அப்படின்னா, சனி பகவான் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில உதவி செஞ்சு அந்த நோயிலிருந்து வெளியே வர்றதுக்கும் கடனை அடைப்பதற்கும் உதவி செய்வார். பார்வையில கெடுபலன்கள் இருக்கும், ஆறாம் வீட பார்க்கறதுனால குறையும். அப்ப எதிரிகளை வீழ்த்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, தீராத வியாதிகள் குணமடைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இது ஒரு நன்மையான ஒரு விஷயங்க. அதுக்கப்புறமா பத்தாம் வீடு கர்மஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த கர்மஸ்தானத்தை அவர் பார்வை செய்யறதுனால என்ன நடக்கும்? சனி வந்து பத்தாம் வீடு கர்மஸ்தானத்தை பார்க்கறாங்க அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கணும். தொழில், கர்மஸ்தானம், பார்ட்னர்ஷிப்பு, வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியது, பிசினஸ் தொடங்கக்கூடிய விஷயங்களை சனி பார்வை செய்யறதுனால புது தொழில்கள் அமையும். இடம் விட்டு இடம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இன்னொரு நெகட்டிவான ஒரு விஷயம் என்னன்னா, வீட்டுல யாருக்காவது முடியல, நிம்மதியற்ற ஒரு சூழல்ல இருக்காங்க, ஹெல்த் வைஸ் ரொம்ப டவுனா இருக்காங்க, அவங்களோட சுய ஜாதகத்துல நல்ல நிலைமைகள் இல்லை என்றால் சனி பார்க்கும் பத்தா பார்வை கர்மஸ்தானமாக இருக்கும் பட்சத்தில் உங்களது ஜாதகத்தில் சந்திர தசையோ சூரிய தசையோ, சந்திர தசை கேது புத்தி, சூரிய தசை ராகு புத்தி, இந்த மாதிரி வரும்பொழுது தாய் தகப்பனுக்கு கண்டத்தை ஏற்படுத்தி கொல்லி வைக்கிற ஸ்டேஜ் கொண்டு போயிடும்.
இது ஒரு நெகட்டிவ். தொழில் அபிவிருத்தி இருக்கு, இடமாற்றம் இருக்கு, பார்ட்னர்ஷிப்ல ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. இது ஒரு நெகட்டிவ். கர்மஸ்தானத்தை சனி பார்வை செய்வது அதிர்ஷ்டமற்றது. அதுக்கப்புறமா உங்க லக்னத்தையே பார்வை செய்யறது. நீ யோசிச்சா தானே அடுத்த ஸ்டேஜ் போவ, நீ யோசிச்சா தானே புத்திசாலித்தனத்தை வச்சுதானே நீ அடுத்த விஷயத்துக்கே செய்ய முடியுன்றத தடுக்கிறன்றதுக்காகவே சனி பகவான் லக்னத்தையே பார்வை செய்யறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு தெரியும் இதை செஞ்சா தப்பிக்க முடியும், இதை இந்த இடத்துக்கு போனா இது நமக்கு நடக்கும், இதை செஞ்சா நம்ம வெளியே வரலாம், இந்த பொண்ணுகிட்ட ப்ரப்போஸ் பண்ணா நம்ம கல்யாணம் ஆகும், இந்த வேலைக்கு போனா முன்னேற முடியும், இந்த டாக்டரை பார்த்தா குழந்தை கிடைக்கும், இந்த நாலேஜ் உங்களுக்கு இருக்கும், இறைவன் அந்த அறிவை கொடுப்பாரு, அந்த அனுகிரகமும் கிடைக்கும். சனியோட பார்வை இருக்கிறனால சந்தேகப்படுவீங்க. இதை போய் நம்பிக்கிட்டு ஏற்கனவே படாத பாடு நம்ம பட்டுட்டோம், அடி வாங்கிட்டோம், நிம்மதியற்ற சூழல் இருக்கு, தேவையில்லாம இங்கே போய் காசை கொடுத்து எதுக்கு ஏமாறணும், வேண்டான்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுவீங்க. ஆனா அவனால மட்டும்தான் உங்களை காப்பாற்ற முடியும். இது ஏழாவது மாசம் வரைக்கும் இருக்கு. புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி வெளியே வந்தீங்கன்னா இந்த சனி பயிற்சி உங்களுக்கு ஐம்பது சதவீதம் நல்லா இருக்கு, ஐம்பது சதவீதம் நன்மையை தராது. சரி, இந்த சனி பயிற்சி இப்படி இருக்குன்றத சொல்லிட்டீங்க. இந்த சனி பகவான் எந்தெந்த வருஷத்துல என்ன என்ன செய்வான்றத சொல்லிட்டீங்க. ராகு மற்றும் கேது பகவான் பயிற்சி எனக்கு என்ன செய்யுதுங்க? இந்த ராகு மற்றும் கேது பகவான், இந்த ராகு கேது பயிற்சிகளை எனக்கு நன்மையை செய்யுமா? அவங்களாவது நல்ல இடத்துல இருக்காங்களா, முன்னேற்றம் அடையக்கூடிய இடத்துல இருக்காங்களான்னா, இந்த ராகு பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்காரு. பூர்வ புண்ணியம், காதல், குழந்தை வரம், போன ஜென்மத்துல செஞ்ச நீங்க புண்ணியம், குலதெய்வத்தினுடைய அருள், நீங்க போடுற எஃபெக்டுக்கான பலன் ராகு டக்குன்னு உங்களுக்கு ஒரு பெரிய குரோத் கொடுப்பார். முயற்சிகளை மேற்கொண்டால் கண்டிப்பான முறையில் வெற்றின்ற உறுதின்றது ராகு வந்து டெஃபினட்டா கன்ஃபார்ம் பண்றார். குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும். குழந்தை வரத்திற்கு ஜாதகம் பார்த்துட்டு குழந்தை வரத்திற்கான பிளானட்டை ஆக்டிவேட் செய்வதன் மூலியமா, ஹோமங்களின் மூலியமா இதுவரைக்கும் நம்ம முன்னூறுக்கும் மேற்பட்ட குழந்தை வரம் முருகன் அளிச்சிருக்கார். அதை பத்தின வீடியோ தொகுப்பெல்லாம் வீடியோ எண்டில் போடுறேன், டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன். அப்ப எந்த கல்லை போட்டால் ஆக்டிவேட் ஆகுன்ற விஷயங்களும் நான் சொல்றேன். உங்களுக்கு லக்குக்கு என்னென்ன விஷயங்கள் செஞ்சு கொடுக்க முடியுமோ எல்லாமே நம்ம பண்றோம். சரி, இப்போ அந்த அஞ்சாம் இடம் இந்த விஷயம் செய்து லாபம் வரணும்ல. முதல் போட்டேன், தொழில் ஆரம்பிச்சிட்டேன், காசு ரிட்டர்ன் வரணும்ல, அது பதினோராம் இடம். லாபம் வருமா? நான் ஒரு கோடி போட்டுட்டேங்க, மாசம் வந்து அஞ்சு லட்சம் வருதா? இல்ல ஒரு கோடி போட்டுட்டேன் வரவே இல்லையா? அது பதினோராம் இடத்தை பார்க்கணும். பதினோராம் இடத்துல கேது பகவான் இருக்கிறனால காசு விரயமாகும், பணம் வராது, லாபம் கிடைக்காது. அப்ப லாபஸ்தானத்துல கண்டிப்பா ராகு கேது பெயர்ச்சி ஒரு பெரிய சிக்கலை உண்டு பண்ணுது. இது ஒரு மூணு மாசம் மட்டும் கொஞ்சம் சிவியரா இருக்கும். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மட்டும் ரொம்ப சிவியரா இருக்கும். அப்ப லாபம்ன்ற ஒரு விஷயத்துல நீங்க மிக கவனமாக செயல்படவில்லை என்றால் தோற்று விடுவீர்கள்.
அப்ப அந்த ராகு கேது நிச்சயமான முறையில எழுபதுக்கு முப்பது, இந்த எழுபது மார்க் ராகுக்கு கொடுக்குறோம், முப்பது மார்க் ஃபெயிலியருக்கு கேதுக்கு கொடுக்குறோம். அப்ப அறிவை பயன்படுத்தி, திறமையை பயன்படுத்தி, தோஷத்தை விலக்கி, லக்கி ஸ்டோனை பயன்படுத்தி, இறை அனுகிரகத்தை பயன்படுத்துவதன் மூலியமாக நல்லா புரிஞ்சுக்கோங்க, மேல வர முடியும். இந்த கேது பகவானை சரி செய்வதற்கு நீங்க என்ன செய்யணும்? வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை விநாயகருக்கு முன்னாடி போய் அருகம்புல் மாலை பாலபிஷேகம் பண்ணி அந்த பாலை குடிச்சு அருகம்புல்லை எப்பவுமே பையில வச்சிருந்து விநாயகரை ஒன்பது முறை வலம் வந்தீங்கன்னா ஞானம் பெருகும், கேதுவினால் ஏற்படக்கூடிய தோஷம் விலகும். இது ஒரு ஒரு நல்ல டிப்ஸ். அப்ப இது செய்வதன் மூலியமாக மட்டுமே இந்த ராகு கேது பெயர்ச்சி நூறு மார்க் உங்களுக்கு கிடைக்கும். சரி, குரு பெயர்ச்சி எனக்கு எப்படி இருக்கு இந்த வருஷம்? இப்ப அந்த குரு பகவானால மட்டும்தான், ஏன்னா குருனா முருகன், நல்லா புரிஞ்சுக்கணும். குருவுக்கெல்லாம் குரு, தகப்பனின் தகப்பன் என் தகப்பன் முருகன், நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப நிறைய உங்களுக்கு நீங்க இந்த விருச்சிக ராசி செவ்வாய் ஆதிக்கம் இருக்கிற அனைவரும் ஜீவசமாதி வழிபாடை மேற்கொண்டீங்கன்னா வாழ்க்கையில எங்கேயோ போயிருவீங்க. சரி, அது ஒரு தனி டாபிக்கா பேசலாம். இந்த விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னக்காரர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு ஆள் எப்பவுமே தெரியுமா, குரு மட்டும்தான். அவர் என்ன தெரியுமா ஆகுறாரு, இப்ப ஆறுல போய் மாற்றாப்ல. ருண ரோக சத்துரு எதிரிகளை வீழ்த்தக்கூடிய ஸ்தானத்துக்கு குரு போய் மாற்றாரு. ஆனா குரு இருக்கும் இடத்தை விட பார்வைக்கு மிக அதிக சிறப்புகள், சனி பகவான் மாதிரி. அப்ப அந்த குரு பகவான் ஆறாம் இடத்துல போனது ஒரு பக்கம் இருந்தா கூட கடன் வாங்கக்கூடிய சூழல் வந்துடும். குரு அந்த மாதிரி போயிட்டாருன்னா அவர் பார்க்கும் பார்வை குடும்பஸ்தானம், தனம், குடும்பம், வாக்கு, கல்வி. படிக்கிறவங்களுக்கு கல்வி மேல ஏறும். கல்வி, குடும்பம், பிரிஞ்ச குடும்பம் டைவர்ஸ் ஆயிருச்சு, ஒற்றுமையா சேர்றதுக்கு ஒண்ணு சேருவீங்க. பினான்ஸ் ரீதியா குரு கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா கோச்சாரத்துல குரு வந்து உங்களோட ஜனனகால ஜாதகத்துல அந்தரம் அந்தராந்தம் சூட்சமத்துல குரு சஞ்சாரிக்கும் போது நல்ல காசு வரும். இந்த கண் சம்பந்தமான வியாதிகள் சரியாகும், பிசிஓடி கம்ப்ளைண்ட் கியூர் ஆகும், குடும்ப ஒற்றுமை, பிரிஞ்ச தம்பதிகள் ஒண்ணு சேர வாய்ப்பு இருக்கு. பணம் வெளியில கொடுத்திருக்கேன் வரல, வரும். அவங்க ஜாதகத்துல குரு தசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ வந்தா அது வரும். நல்லா புரிஞ்சுக்கணும், எல்லாருக்கும் வராது. சரி, அதுக்கப்புறமா பத்தாம் வீடு கர்மஸ்தானம், தொழில், பார்ட்னர்ஷிப். சனி பகவான் மாதிரியே பாக்குறாரு. அப்ப தொழில் அபிவிருத்தி ஏற்படும், பார்ட்னர்ஷிப் மேலோங்கும், குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும், வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், பணம் மேலோங்கும். எப்ப நடக்கும் நல்லா புரிஞ்சுக்கணும். அந்தரம் அந்தராந்தம் சூட்சமும் உங்க ஜாதகத்துல குரு பகவான் சஞ்சாரிக்கும் காலத்துல மட்டும் நடக்கும். இதுக்குத்தான் ஜன தனிநபர் ஜாதகம் பார்க்கணும்னு சொல்றது.
அப்ப குரு நன்மையை செய்யறதுக்கு மேக்சிமம் ட்ரை பண்றாரு. சரி, அதுக்கப்புறம் நிம்மதியா தூக்கம் இல்ல, உடல் உழைச்சிக்கிட்டே இருக்கேன், ஒண்ணுமே செய்ய முடியல, வர காசெல்லாம் விரயமாகுது, ஆக்சிடென்ட் ஆகுது, நிம்மதி இல்ல, இருக்கிறதா என்கிட்ட பிச்சுட்டு ஓடி போயிடுறதான்னு நடக்குது, நிம்மதியான தூக்கம் மட்டும் கிடையாது, டேப்லெட் எடுத்துக்கிட்டே இருக்கேன், ஸ்லீப்பிங் டோஸ் போடுறேன். அது பன்னிரெண்டாம் இடம். குரு பார்வை செய்யறதுனால வெளிநாட்டுக்கு முயற்சி பண்றவங்களுக்கு வேலை கிடைக்கும், நிம்மதியான தூக்கம் வரும், மாத்திரை போட வேண்டிய அவசியம் இருக்காது. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறை வழிபாடு அதிகமாக மேற்கொள்ளக்கூடிய காலகட்டம். அப்ப அந்த குரு தாராளமா எயிட்டி மார்க் கொடுக்கலாம். அப்ப தீமை செய்யக்கூடிய இடத்துல யார் இருக்கா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சனி பகவான் இருக்காரு. வார வாரம் சனிக்கிழமை சனி பகவானுக்கு ஓம் காகத்வஜாய வித்மகே கட்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோத்தி அந்த மந்திரத்தை ஒன்பது எல் விளக்கு போட்டு கருப்பு கலர் திரி வைப்பதின் மூலியமாக, எல் சாதம் கருப்பு வஸ்திரம் சனி பகவானுக்கு சாத்துவதின் மூலியமாக இந்த வருஷம் சனியினால் ஏற்படக்கூடிய தாக்கம் விலகும். ராகு நன்மை செய்யற இடத்துல இருக்கார், கேது மட்டும் பிரச்சனை பண்றார். விநாயகருடைய வழிபாடு வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை அருகம்புல் பசும் பால், அந்த பாலை குடிப்பதின் மூலியமாகவும் ஒன்பது முறை வலம் வருவதின் மூலியமாகவும் ஒன்பது நெய் விளக்கு போடுவதின் மூலியமாகவும் கேது கேது வந்து சாந்தி அளிக்கக்கூடிய இடத்துல இருக்காரு. கேதுவினால் ஏற்படக்கூடிய தோஷம் விலகும். Best treatment. ராகுவை பத்தி பயப்பட வேண்டாம், சனியை வச்சு நம்ம பயப்படணும், கேதுவனால் நமக்கு பயப்படணும். குருவும் ராகுவும் நன்மை செய்கிற இடத்துல இந்த வருஷம் சூப்பரா இருக்காங்க. நான் சொன்னதெல்லாம் நடக்கல, குழந்தை பாக்கியம் இல்லை, நிம்மதியற்ற சூழல்ல இருக்கேன், கல்யாணம் ஆகலை, டிவோர்ஸ் ஆகிற மாதிரி இருக்கு, பிளாக் மேஜிக் சம்பந்தமான விஷயங்களை மாற்றாங்க, பிசிஓடி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மேற்கொண்டு நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னா தயவு செஞ்சு ஜாதகம் பார்த்துட்டு கர்மஸ்தானம் எப்படி இருக்கு, என்ன லக்கை ஆக்டிவேட் பண்ணா மேலே போகுன்றத டெஃபினட்டா நம்ம உலகம் முழுவதும் எல்லாருக்கும் தகவல் சரியா கொடுத்துட்டு இருக்கோம், நல்லா கைட் பண்றோம். உங்களுக்கு முருகன் கடாட்சம் கிட்டும். வாழ்க்கையில இந்த வருஷமாவது நீங்க மேல வரணும்னு நினைச்சு நான் முருகனை பிரார்த்தனை செய்யறேன். நன்றி.